இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா படந்தால் ஆற்றுக்கு வந்திருக்கோம். வைப்பார் ஆறு. இது வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் ஓடுது. போன வாரம் திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி ஓடிச்சு. அந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக தான் ஓடுது. மக்கள் எல்லாரும் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க நல்லபடியாக. இங்கே வந்து படந்தால் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. தெரியுதான்னு பாருங்க.
அங்கங்க பள்ளம் இருக்காங்க.
அந்த சைடு நிறைய பேர் குளிக்காங்க. அது உள்ளே இறங்கி போகணும், கொஞ்சம் தூரம் உள்ளே இறங்கி போகணும் நம்ம. இப்போ டைம் இல்லாதனால இறங்கி போக முடியல நம்மளால்.
ஏ என்னாச்சு?
எங்கேயோ இறங்கி போக முடியுமான்னு பாரு. உள்ளே இறங்கியாச்சு. இப்போ தண்ணி வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் நல்லா குளிக்காங்க. அங்கே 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 பார்த்தீங்கன்னா டேம்ல இருந்து குளிக்காங்க பாருங்க. நம்ம ஊர் ஆற்றுலலாம் தண்ணி வர்றதெல்லாம் ரொம்ப வருஷம், பத்து வருஷம் கழித்து வருது தண்ணி. இதுவே கம்மி தான். நடந்து போகிறது நல்லா நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது. அப்படியே தண்ணி ஓடும் போது நடந்து போனோம்னா நல்லா இருக்கும். பார்த்துருக்கீங்களா? இப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். தண்ணி ஓடும்போது நடந்து போனது, நடந்து போனீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ வந்து படந்தால் மட்டும்தான் எடுத்திருக்கோம் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் மெயினில் எங்கேயாவது நம்ம மெயின் பாலத்தில் எங்கேயாவது எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். அமீர்பாளையம் கிட்ட, இந்த ரயில்வே கேட்டு கிட்ட அங்கெல்லாம் எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் நான் எடுக்கிறதுக்கு.